ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உங்கள் பாதையில் நீ உறுதியாக சென்று கொண்டே இரு. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நீ சென்று கொண்டே இரு. உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கைக்கு சமம். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லிக் கொண்டே இரு. நிச்சயம் அது ஒரு நாள் முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான், உன்னுடைய சாயப்பா. நீ விரும்பும் முழு மனதான சாயப்பா நான் தான். விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன் முன்னால் மற்றவர்களால் நடந்து கொண்டிருந்தால் உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் இருக்கும். அந்த பேச்சுகளும் செய்கைகளும் அதை அந்த இடத்தில் கொண்டு போய் வந்துவிடும். கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் உனக்கு தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாயிருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வுகளையெல்லாம் உன் முன்னால் நான் அனுமதித்தேன். நீ அமைதியாக சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு எப்படி உனக்குள்ளே வர வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுத்தேன். பிறவியிலேயே அறிவுடைமையான ஆன்மானி. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே அறிவுடைமையிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும் நம்மை. அதை உனக்கு போதிப்பதற்கு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு முன்னால் நான் அனுபவித்தேன். ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரில் அழுத்தினால் அந்த சூழ்நிலையில் அது கீழே செல்லும். அதே வேகத்தில் இரு மடங்காக மேலே வரும். இதுவே அதை தண்ணீரில் விட்டு அழுத்தாமல் வைத்துப்பார், அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதை போல உன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீ செயல்படு. தேவையில்லாமல் மனதை நீ பாரமாக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தில் எது வேண்டுமானாலும் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப்பார். அதனால் எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் சொல்வதை சொல்லி உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ செய்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நன்மையாகட்டும் துன்பமாகட்டும், அது எல்லாவற்றிலுமே உன் குடும்பத்திற்கும் பங்கு உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குடும்பத்தை மனதில் வைத்துக்கொண்டு, உன் குடும்பத்தை உன் கண்ணெதிரே வைத்துக்கொண்டு நீ எது செய்தாலும் செய்து. அப்பொழுதுதான் உனக்கு தெரியும், கோபம் நல்லதா, நான் செய்வது நன்மையா தீமையா, அது என்னை சார்ந்தவர்களை பாதிக்குமா என்று ஒரு நொடி யோசித்து நீ செய்தால் அது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். உன் குடும்பத்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். நீ எப்படி எடுத்துக்கொள்கின்றாயோ அப்படி எடுத்துக்கொள்.